பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் இணைந்து இண்டி கூட்டணியை உருவாக்கின. Congress, திரிணாமுல் Congress, திமுக, சமாஜ்வாதி, ஆம் ஆத்மி உட்பட 20க்கும் மேற்பட்ட கட்சிகள் இண்டி கூட்டணியில் உள்ளன. தொகுதி பங்கீட்டில் இண்டி கூட்டணி கட்சிகளுக்கிடையே இழுபறி நீடிக்கிறது. மேற்கு வங்கத்தில் தனித்து போட்டியிடுவதாக திரிணாமுல் Congress தலைவர் மம்தா பானர்ஜி அறிவித்தார். உத்தரப்பிரதேசத்தில் சமாஜ்வாடி கட்சியுடனும் டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சியுடனும் தொகுதி பங்கீட்டு உடன்பாட்டை செய்து முடித்துள்ள Congress கட்சி மேற்கு வங்கத்தில் தொகுதி பங்கீடு குறித்து மீண்டும் திரிணாமுல் காங்கிரசுடன் பேச்சுவார்த்தையை துவங்கியுள்ளது. ஆரம்பத்தில் மேற்கு வங்கத்தில் Congress 8 முதல் 14 MP சீட்டுகளை கேட்டது. ஆனால் திரிணாமுல் Congress தலைவர் மம்தா பானர்ஜி 2 சீட்டு மட்டும் கொடுப்பதாக கூறினார். அதை Congress ஏற்கவில்லை. உடனே மம்தா ஆவேசமானார். மேற்கு வங்கத்தில் காங்கிரசுக்கு ஒரு MLA கூட இல்லை, 2 MP தொகுதிகளைத்தான் தர முடியும் என்றார். குறைந்தபட்சம் 6 MP தொகுதியாவது வேண்டும் என மம்தா கட்சி நிர்வாகிகளிடம் Congress தொடர்ந்து கேட்டு வருகிறது. இதுபற்றி திரிணாமுல் Congress செய்தி தொடர்பாளர் கூறுகையில், பைனாகுலர் வைத்து தேடினாலும் காங்கிரசுக்கு 3வது சீட் எங்கே இருக்கிறது என கண்டுபிடிக்க முடியவில்லை என கிண்டலடித்தார். ஆனாலும் பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்பட்டால் அது பற்றி விரைவில் அறிவிப்போம் எனவும் திரிணாமுல் செய்தி தொடர்பாளர் கூறினார். மேற்கு வங்கத்தில் மொத்தம் 42 லோக்சபா MP சீட்டுகள் உள்ளன. பெர்ஹாம்பூர் தொகுதி, மால்டா, வடக்கு மால்டா, ராய்கஞ்ச், டார்ஜிலிங், புரூலியா ஆகிய 6 இடங்களில் Congress போட்டியிட விரும்புகிறது. இப்போது 2 தொகுதிகளைத்தான் கொடுக்க முடியும் என கூறி வரும் மம்தா கட்சி காங்கிரசுக்கு 5 தொகுதிகள் வரை ஒதுக்கக்கூடும் என கொல்கத்தா வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.